ஒரு மேலாளர் பணியிடத்திற்காக ஒரு நிறுவனத்தில் நேர்காணல் நடைபெற்றது. அந்த நேர்காணலில் இரண்டு பேர் ஒரே தகுதியை கொண்டிருந்தனர். அந்த இருவரும் ஒரே விதமாக பதிலும் அளித்திருந்தனர். இருவருடைய திறமைகளும் சோதித்து பார்க்கும்போது ஒரே அளவிலாக இருந்தார்கள். அப்போது அங்கே இருந்த அந்த நிறுவன தலைவருக்கு ஒரே குழப்பமாகிவிட்டது. இதில் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதை மற்ற அந்த நிர்வாக குழுவில் இருப்பவர்களும் கூடி ஆலோசிக்கும்போது அவர்களுக்கும் ஒரே குழப்பமாக போய்விட்டது. அப்போது இந்த நிறுவன தலைவருக்கு ஒரு ஞாபகம் வந்தது. எனக்கு அன்பை, அறிவை, பணிவை, பண்பை கற்றுக் கொடுத்த என்னுடைய ஆசிரியரிடம் இவர்கள் இருவரையும் அனுப்பி வைப்போம், அவர் சரியான தேர்வை செய்து விடுவார் என்று தனக்கு நீண்ட நாட்கள் பாடம் எடுத்த, தனக்கு அறிவை போதித்த தன்னுடைய ஆசிரியருக்கு தொலைபேசி மூலம் தகவலை சொல்லிவிட்டு அந்த இருவரையும் தன்னுடைய ஆசிரியரிடம் அனுப்புகிறார் அந்த நிறுவனத்தின் முதலாளி. சிறிது நேரம் கழித்து நேர்காணலில் கலந்து கொண்ட ஒருவரை மட்டும் மேலாளராக இவரை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று அந்த ஆசிரியர் திருப்பி அனுப்புகிறார். அப்போது அவரை தேர்ந்தெடுத்துவிட்டு அவருக்கு பணி நியமன ஆணையெல்லாம் அந்த நிறுவனத்தின் தலைவர் கொடுத்து அனுப்பிவிடுகிறார். அனுப்பி வைத்த பிறகு தன்னுடைய ஆசிரியரிடம் நேரில் சென்று, ஐயா, எப்படி நீங்கள் அந்த ஒருவரை தேர்ந்தெடுத்தீர்கள் ஐயா என்று கேட்டார். அவர் அந்த ஆசிரியர் சொன்னார், அப்பா, உன்னுடைய நிறுவனம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம். இப்பொழுதுதான் நீ கஷ்டப்பட்டு இந்த நிறுவனத்தை உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறாய். இந்த நிறுவனத்துக்கு தேவையான ஆள் அறிவான ஆள், திறமையான ஆளை விட பணிவான ஆள் ஆளாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பார்த்தேன். இரண்டு பேர் நடந்து வரும்போதே நான் கண்டுபிடித்து விட்டேன். ஒருவனிடம் பணிவு இருந்தது. அந்த பணிவு இருந்தவனைத்தான் நான் உன்னிடம் தேர்ந்தெடுத்து அனுப்பினேன். கண்டிப்பாக அந்த பணிவு அவன் அந்த பதவியை திறம்பட செய்வதற்கான வாய்ப்புகளை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பணிவு அவன் உன்னுடைய நிறுவனத்தில் அவன் உண்மையாக இருப்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை உணர்ந்தேன். அதனால் அவனை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னார்கள். ஆம் நண்பர்களே, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். பணிவு வரும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். அது நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.